மேரேஜ்ல முடிஞ்சது.
லவ் மேரேஜா? அப்படி ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அப்படியே லவ்வா மாறினதா?
Yeah yeah of course.
Ah.
Yeah yeah
<laughs> அவரோட பாட்டுல வந்து நிறைய இருக்குது.
<laughs> right.
அப்ப அவர் வந்து நிறைய இடங்களுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று இசை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்கின்றார். அவருடைய பாடல் யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப ஈர்த்த ஒரு பாடகராக மாறுறார். அதுல அவரோட ஒரு பாட்டுல உங்களோட வாய்ஸ்ல நான் கேட்கணும்னு ஆசையா இருக்குது, கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
என்ன பாட்டு சொல்லலாம்?
என்ன பாட்டு?
என்ன பாட்டு? neekavithaigala கனவுகளா அந்த பாட்டு.
ஓகே ஓகே, அந்த பாட்டா? neekavithaigala கனவுகளா கயல் விழியே, நான் நிகழ்வதுவா கடந்ததுவா பதில் மொழியே.
ஆஹ் pradeepkumarுக்கு நீங்க பாடின பாடல்களும் ரொம்ப பிடிச்ச பாட்டு என்ன பாட்டு?
I think இது டெஃபினெட்லி இந்த பாட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆம், வாழ் படத்துல ஆ, புதுவித அனுபவமோ, அந்த மாதிரி ஒரு வாழ் படத்துல எஸ்கே கார் சிவகார்த்திகேயன் ப்ரொடியூஸ் பண்ண ஒரு படம். அதுல I think I think that that should be his one one of his favourites, I think so. <laughs> Pradeep compose பண்ண பாட்டு. We both sang this song. Yeah.
அண்மையில ஒரு பாடல் நீங்க பாடிருப்பீங்க. ஆஹ் அந்த பாட்டை பற்றி நாம பேசலாம். அதுக்கு முன்னுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடகர்னா யார சொல்லுவீங்க? பாடகர், பாடகி.
பாடகர், பாடகி. ஸோ பாடகி நான் டெஃபினெட்லி எனக்கு எப்போவுமே அஹ், சின்ன வயசுல அந்த என்ன கேட்டோ அதோட இம்ப்ரெஷன் வந்து எப்போவுமே இருக்கும்னு சொல்லுவாங்க. So I think maybe I am biased, but தெரியல, எப்போவுமே எனக்கு ஃபர்ஸ்ட் லதா மங்கேஷ்கர் தான், because I've grown up listening to his to her songs. So எப்போவுமே எனக்கு I think சொல்லணும்னா I always find myself going back to her songs. <laughs> நிறைய you know like like I said, after I came to Chennai, I started listening to lot of genres, but somehow uh, one person that I keep going back to na definitely Lataji தான். <laughs> Yeah, yeah.
எதிர்பாராத ஒரு பாட்டு, இந்த பாட்டு எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணி ரொம்ப சந்தோஷமா நினைக்கிற ஒரு பாட்டுன்னு இந்த பாட்டு நீங்க பாடின பாடல்கள்.
Mm, That's a tough, tough question. <laughs> Um, I think uh, எனக்கு ம், எனக்கு பிடிச்ச vidyasagar சார் கம்போஸ் பண்ண ஒரு பாட்டு இருக்கு. பட் சம்ஹவ் அந்த பாட்டு அவ்வளோ அவ்வளோ பாப்புலர் ஆகலை. I think படத்துல வரல, வெறும் ஆல்பம்ல இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஆதின்னு ஒரு படம், எவ்வளோ பேர் கேட்டிருக்காங்கன்னு தெரியல.
ம்ஹும்.
ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாங். ஸோ அது வந்து ம், இ- இரு இருவர் வாழும் உலகம் எது, காதல் வாழும் உலகம் அது, தரரராரா தரராரரா, மொழி ஏதும் இல்லாத மௌனம் அது, மொழி ஏதும் இல்லாத மௌனம் அது. லிரிக்ஸ் அவ்வளோ ஞாபகம் இல்லை, பட் இந்த பாட்டு எனக்கு கரெக்ட் கரெக்ட் ஆமா.
அந்த பாட்டு நீங்க கார்த்திகோட தான் நீங்க பாடியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா this song somehow didn't become very popular. எனக்கு அஹ், அவ்வளோ நான் டிவிலையும் ரேடியோல கேட்ட எனக்கு ஞாபகம் இல்லை. பட் this definitely இந்த பாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாங். ஸோ I think அந்த மாதிரி கேட்டிங்கன்னா இந்த பாட்டு தான் சொல்லுவேன்.
அந்த ஃபில் பண்ற நேரம் நல்ல ஒரு ஹிட்டான ஒரு பாட்டு கொடுக்கணுமா இருந்தா கட்டாயமா அந்த பாட்டு தான் நாங்க போடுவோம்.
<laughs>
இந்த காதலன் திரைப்படத்துல ரேடியோல வந்து இருக்கக்கூடிய அஹ், பாட்டுகள் இருக்குதானே, அந்த ரெண்டு பிட் songs எப்பவுமே இந்த பாடல் எங்களுக்கு உதவியா இருக்கு.
ஓ, right.
அந்த ரசிப்பாங்க ரசிகர்கள்.
அப்படியா? ஓ, ஓகே ஓகே.